ஏங்க, ஹனிமூன் போயிருந்த பையனும் மருமகளும் நாளைக்கு வராங்க. நம்ம வீட்டுல இருக்கிறதே ரெண்டு பெட்ரூம் தான். அதுல ஒரு ரூம்ல உங்க அம்மா இருக்காங்க. சீக்கிரமா காலி பண்ணி கொடுக்க சொல்லுங்க. அவங்க வேணா ஹால்ல படுத்துக்கிட்டோம். பசங்களுக்கு அந்த ரூம் கொடுத்துருவோம்.
என்னடி சொல்றேன்? எத்தனை வருஷமா எங்க அம்மா அந்த ரூம்ல இருக்கிறாங்க. அவங்கள போய் ஹால்ல படுக்க சொல்றேன். நான் சொல்ல மாட்டேன், அவங்க ரொம்ப சங்கடப்படுவாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும்.
இதுக்கெல்லாம் சங்கடப்பட்டா எப்படிங்க? நீங்க போய் சொல்றீங்களா இல்ல நான் போய் சொல்லிட்டா?
என்னால சொல்ல முடியாது, நீ வேணா போய் சொல்றேன்னா சொல்லு.
சரி விடுங்க, நானே சொல்லிக்கிறேன். எதுக்கு எடுத்தாலும் சங்கடப்பட்டு அம்மா காப்பாத்துறாங்களா? அத்தை, நாளைக்கு உங்க பேரனும் மருமகளும் ஊர்ல இருந்து வர்றாங்க. இந்த ரூம் கொஞ்சம் காலி பண்ணி கொடுத்துடுறீங்களா? நீங்க போய் ஹால்ல தங்கிங்க, அவங்க இந்த ரூம்ல தங்கிக்கிட்டோம்.
சரிம்மா.
சரி, காலி பண்ணிருங்க.
எங்க அம்மா என்ன சொன்னாங்க?
உங்க அம்மா எல்லாம் சரின்னு சொல்லிட்டாங்க. நீங்க தான் ரொம்ப திங்க் பண்றீங்க. அம்மா இப்படி நினைச்சுக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது, அப்படி நினைச்சுக்கிட்டா என்ன பண்றது அப்படின்னு. சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் போய் பாக்குறேன்.
அம்மா, உங்களுக்கு பிரியம் இருந்தா ஹாலுக்கு போங்க, இல்லை இங்கேயே இருக்கணும்னு நினைச்சா இருந்துக்குங்கம்மா.
நான் ஹாலுக்கே போய்க்கிறேன் குட்டி. நாளைக்கு தானே வர்றாங்க. இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் இந்த ரூம்ல தங்கிக்கிறேன் குட்டி.
சரி.
என்னோட கனவை நீங்கள் நிறைவேற்றணும்னு இந்த வீட்டை எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டுனீங்க. எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி போட்டு இந்த ரூம்பை அழகுபடுத்தி என்னை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிட்டீங்க. உங்களோட நினைவுகளோட மட்டும் வாழ்ந்துட்டுருக்க எனக்கு இனிமே இந்த ரூம் கூட சொந்தம் இல்லாமல் போக போகுதுங்க. மனசு ரொம்ப வலிக்குதுங்க, என்னால் தாங்கவே முடியலங்க. உங்கள் நினப்பு கூட இல்லாத இடத்துல என்னால் ஒரு நாள் கூட இனிமே வாழ முடியாதுங்க. என்னை உங்களோட கூட்டிட்டு போயிடுங்க ப்ளீஸ், என்னை உங்களோட கூட்டிட்டு போயிடுங்க.
அம்மா எத்தனை வருஷமா அந்த ரூமை யூஸ் பண்றாங்க. ஹாலில் வந்து படுத்தா அவங்களுக்கு சௌரியமா இருக்காதே. அந்த ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் இருக்கு. அம்மா ஹாலில் படுத்தா பாத்ரூம் போக வெளியே தான் போகணும். நைட்டு அடிக்கடி எந்திரிப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப சிரமத்தை கொடுக்குறோமோ. அப்பா இருந்திருந்தா அவங்கள கண்டிப்பாக வெளியில் படுக்க சொல்லி யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன் நானும் சொல்லியிருக்க மாட்டேன். அவங்க பையன் எனக்கு ஒரு ரூம் கட்டி கொடுத்தாங்க. இப்போ என்னோட பையனுக்கு தேவையானதை நான் தானே செஞ்சு கொடுக்கணும். நாளைக்கு மனைவி கிட்ட கண்டிப்பாக சொல்லிடணும், இது ரொம்ப தப்பு, அம்மா அந்த ரூமையே யூஸ் பண்ணிக்கிட்டு அப்படின்னு.
எங்க அம்மா ஏனோ எந்திரிக்காம இருக்காங்க. வந்து பாருங்க, என்னாச்சுன்னே தெரியல.
என்னடி சொல்ற?
அம்மா!
என்ன ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்களா? உங்க அம்மா இருந்தாலும் ரொம்ப ரோசக்காரங்க தான். கடைசி வரைக்கும் அந்த ரூம்ப விட்டு கொடுக்காமயே போய் சேர்ந்துட்டாங்க பாருங்க.
எங்க அம்மாவோட வலி என்னங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ உனக்கு சொன்னா புரியாது. ஒரு நாள் நீ அந்த இடத்துக்கு போகும்போது தான் உனக்கு புரியும்.
எனக்கு எதுக்கு அந்த நிலைமை வருது? என் பையன் என்ன ராணி மாதிரி வச்சிருப்பான். இவங்களுக்கு மட்டும்தான் பாசம் இருக்குது. உலகத்திலேயே இல்லாத அம்மா பாசம்.
சில பேரு சொன்னா புரிஞ்சுக்குவாங்க, சில பேர் பட்டா தான் புரிவாங்க.
ஏப்பா, இந்த ஃபேன் ஒரு வாரமா ஓடாம இருக்குது, கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுப்பா. நானும் தினம் சொல்லிட்டே இருக்கிறேன்னு இல்ல, என்னால தூங்கவே முடியலப்பா வெய்ய காலத்துல.
அவரே நிக்கிறதுக்கு நேரம் இல்லாம அலைஞ்சிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் அதை செய் இதை செய்யின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ரெடி பண்ணி தர இருங்கம்மா, ஒவ்வொரு வேலையை தான் நானும் செய்ய முடியும்.
எனக்கு எதுக்குப்பா ஏசி? அந்த ஃபேனையே ரெடி பண்ணி கொடுப்பா, போதும் எனக்கு.
இது உனக்கு இல்லம்மா, என் மாமனார் மாமியார் வந்து இங்க ஒரு பதினஞ்சு நாள் தங்குறாங்க. அதே அந்த ரூமையே நான் டெக்கரேஷன் பண்றேன். அவங்க எல்லாம் ஏசி இல்லாம இருக்கவே மாட்டாங்க. ஃபேன் காத்தெல்லாம் அவங்களுக்கு ஒத்துக்காது. அதனாலதான் ஏசி வாங்கிட்டு வந்து மாட்டுறேன் ஒரு லட்சம் ரூபாய்க்கு. இது அந்த இடத்து மாட்டிருங்க. நல்லா ஏருக்கு வந்து இந்த இடத்துல பெட் போடுறோம், நல்லா குளு குளு குளுன்னு வரணும் காத்து. ஓகேவா?
அப்புறம் நான் எங்கடா போறது?
நீ ஒரு பத்து நாள் ஹால்ல தங்கிய, உனக்கு எதுக்கு இத்தா பெரிய ரூம்பு? ஏமா
ஹால்ல எல்லாம் வேண்டாங்க, அம்மா அப்பாவுக்கு டிஸ்டர்பா இருக்கு.
அப்படியா? அம்மா, என் ஃப்ரெண்டு ஹோம் இருக்கு, அங்க ஒரு பத்து இருபது நாள் தங்கிக்கிங்க. ஆஹ் அப்புறம் வந்துக்கலாம், இங்க வந்துக்குவீங்களாமா?
ஏப்பா, அப்பா இருந்தா இந்த வார்த்தையை சொல்லுவியா? என்னை இந்த ரூம் விட்டு வெளியில போக சொல்றியே.
அதான் போயிட்டார்ல, போனவர்களுக்கு இப்ப இழுக்கிறீங்க. ஏமா மாமனார் மாமியார் எப்ப வர்றான்னு கேளு. கரெக்டா மாட்டிருப்பா, ஏசி காத்து வராம போயிரு போகுது. மாமனாருக்கு அப்புறம் ஒத்து வராது.
நாளைக்கு உங்க பேரனும் மருமகளும் ஊர்ல இருந்து வர்றாங்க. இந்த ரூம் கொஞ்சம் காலி பண்ணி கொடுத்துட்றீங்களா? நீங்க போய் ஹால்ல தங்கிங்க, அவங்க இந்த ரூம்ல தங்கிக்கிட்டோம்.
சரிம்மா.
நீ ஒரு பத்து நாள் ஹால்ல தங்கிய, உனக்கு எதுக்கு இத்தா பெரிய ரூம்பு? ஏமா? எங்க அம்மாவோட வலி என்னங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ உனக்கு சொன்னா புரியாது. ஒரு நாள் நீ அந்த இடத்துக்கு போகும்போது தான் உனக்கு புரியும்.
எனக்கு எதுக்கு அந்த நிலைமை வருது? என் பையன் என்ன ராணி மாதிரி வச்சிருப்பான்.
நீங்க அப்பவே சொன்னீங்க, நான் விதைச்ச விதைய நான் தான் அறுவடை பண்ணணும்னு.